நயன்தாராவுக்காக திமுக குடும்பம் எந்த நிலைக்கு இறங்குமா? வெளியான பகீர் தகவல். தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகையான லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara கேரளாவில் பிறந்து சினிமா மீது உள்ள ஆர்வத்தில் தமிழ் சினிமாவில் சரத்குமாருடன் ஐயா படத்தில் நடிப்பு வாழ்க்கையை தொடங்கி பல சச்சரவுகளை சந்தித்துள்ளார். சினிமாவில் நடிக்க தொடங்கியதில் இருந்து தற்போது வரை அவருக்கென்று ஒரு மார்க்கெட்டை உருவாக்கியுள்ளார். நடிகர்களில் எப்படி சூப்பர் ஸ்டாராக ரஜினிகாந்த் வலம் வருகிறாரோ அதேபோல் நடிகைகளில் சூப்பர் ஸ்டார் என்று ரசிகர்கள் நயன்தாராவை அழைத்து வருகின்றனர். இந்த நிலையில் நயன்தாராவால் ஏற்பட்ட பிரச்சனை திமுக கட்சியே பாதாளத்திற்கு சென்று விட்டது என்றே சொல்லலாம். nayanthara நடிப்பில் கடந்த மாதம் வெளியான அன்னபூரணி படம் திரைக்கு வந்தது. இப்படம் கலவையான விமர்சனத்தை பெற்றிருந்தாலும் வசூல் ரீதியாக விமர்சனம் பெறவில்லை. இந்த நிலையில் இப்படம் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழ், மலையாளம், இந்தி, கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகளில் ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆனது. இந்த நிலையில் இந்த படம் இந்து மதத்தை புண்படுத்தும் விதமாகவும் லவ் ஜிகாத்தை ஊக்குவிக்கும் வகையிலும் காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக ரமேஷ் சோலங்கி என்பவர் மும்பையில் எல்டி பார்க் போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் காவலர்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்துள்ளனர். இந்த வழக்கில் நயன்தாராவிற்கு சப்போர்ட் பண்ண திமுக அமைச்சர் udhayanidhi மூலம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அதாவது தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் பதவி விலகி உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த தலைமை வழக்கறிஞர் பதவி விலகியதன் பின்னணி காரணத்தை அரசியல் விமர்சகர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர். நடிகை nayanthara மீது போடப்பட்டுள்ள வழக்கை வாதாட தமிழக அரசு தரப்பிலிருந்து தலைமை வழக்கறிஞர் ஒருவரை அனுப்பியுள்ளார் அமைச்சர் udhayanidhi என தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஒரு தகவலாக, அமைச்சர்கள் தற்போது ஊழலில் சிக்கி வந்த நிலையில் அவர்களது வழக்கு தோல்வியில் முடிந்ததால் அனைத்திற்கும் பொறுப்பேற்க வேண்டி சொன்னதாகவும் அதன் காரணமாகவே பதவியை ராஜினாமா செய்ததாகவும் ஒரு தகவல் கசிந்துள்ளன. ஏற்கனவே nayanthara கணவர் vigneshsivan செஸ் ஒலிம்பியாட் நிறைவு விழாவிற்கு இயக்குநராக பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அதுவும் நடிகை நயன்தாராவிற்காகத்தான் என சில தகவல்கள் கூறப்படுகிறது. இதனால் நடிகர்கள் நடிகைகளை தன் கைவசத்தில் வைத்துக் கொண்டு திமுக ஆட்சி செய்வதாகவும் கூறப்படுகிறது.
இந்த மாவட்டத்தில் குறிப்பாக ஜாதி அரசியல், ஜாதி அரசியல், ஜாதி அரசியலை செய்து இத்தனை காலமாக ஜாதியை மையப்படுத்தி வாக்கு வேண்டுமா, இந்த ஜாதிக்காரங்களை ஓட்டு போடணும், இந்த ஜாதிக்காரங்களை சுயேட்சை நிக்க வைங்க, ஓட்டு பிரிக்கணுமா, இந்த ஜாதிக்காரங்களை வேட்பாளரை போட்டா இவரு ஓட்டு பிரிப்பார். இப்படியே செய்து செய்து தர்மபுரியினுடைய வளர்ச்சி எல்லாம் சுரண்டி எடுத்து தமிழகத்துல வளர்ச்சி குறைவாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக தர்மபுரி மாறி இருக்கிறது. உலகம் முழுவதும் ஐயா, இந்தியா முழுவதுமே வேலை செய்யக்கூடிய இடத்துல தர்மபுரி இளைஞர்கள் இருப்பாங்க. திருப்பூரில், கோயம்புத்தூர்ல, சென்னையில, ஹைதராபாத்ல, டெல்லியில எங்கே சென்றாலும் கூட தர்மபுரியினுடைய இளைஞர்கள் அந்த வேலையில் இருக்கிறாங்க. ஆனா தர்மபுரிக்குள்ள வளர்ச்சி இல்லைங்கய்யா, தொழிற்சாலைகள் இல்லை. இதை எந்த அரசியல்வாதியுமே முன்னிலைப்படுத்தி பேசல.
தருமபுரி மேட்டூர் பகுதி போனீங்கன்னா அதிகமான டிரைவர்ஸ் இந்த பகுதியிலிருந்து வர்றாங்க ஐயா. ஓட்டுநர்கள், பேருந்து ஓட்டுநரிலிருந்து, லாரியிலிருந்து, டிராக்ஸிலிருந்து, டெம்போலிருந்து இந்த ஊரினுடைய ஓட்டுநர்கள் இந்தியா முழுவதும் போறாங்க. இந்தியா முழுவதும் மோடி ஐயாவுடைய காலகட்டத்தில் வளர்ச்சியை பார்க்கிறான். அந்த வண்டி எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்கக்கூடிய இடத்திற்கு தருமபுரியினுடைய ஒரு லாரி ஓட்டுநர் செல்கின்றாரோ வளர்ச்சியை பார்த்துட்டு தருமபுரியில் வர்றார். எல்லா இடத்திலும் வளர்ச்சி இருக்கும் பொழுது நம்முடைய ஊர்ல மட்டும் ஜாதி அரசியலை மையப்படுத்தி அரசியல் நடந்து கொண்டிருக்கு.